Welcome to Face Mask இருக்காமே. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, விரைவில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து பதவி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மத்திய அமைச்சர் பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 2026இல் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் அரசியல்லேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலகி நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. சசிகலா பொதுச் செயலாளர், வேலுமணி இல்லைன்னா வேறு நபர்கள் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்துற வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸ்க்கும் வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா இப்போ பொருளாளராக கட்சி ரீதியாக கொடுத்துட்டு டெல்லி பதவி ஏதாச்சும் வைக்கிறது தான் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ 2026இல் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒருவேளை இணைஞ்சார், எடப்பாடி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட இணைஞ்சு பாஜகவோட கூட்டணி வச்சாருன்னா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர். இல்லைனா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்கிற பட்சத்தில் ஓபிஎஸ்க்கு டெல்லி பதவி, சசிகலாவுக்கு பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் பதவி. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா பாஜக பிடியிலேருந்து இன்னும் பார்த்தீங்கன்னா அதிமுக மீளலன்னு தெரியுது. எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி வைக்க விருப்பம் இல்லை. இப்போ ஏக்நாத் ஷிண்டே எப்படி வந்து முதலமைச்சராகி துணை முதல்வர் பதவி ஏற்றுக்கிறப்ப சூழ்நிலை உருவாச்சு, அதே மாதிரி தான் ஓபிஎஸ் நிலைமை இருந்துச்சு. ஆனால் ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா இப்போ டெல்லி அரசியலில் போகிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதா சொல்லிட்டாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் லைக், ஷேர்.